ஆகஸ்ட் நெருங்க போது ஆகஸ்ட் ஒரு டெட் எண்ட் கொடுத்திருந்தாரு. அதாவது இந்த ஒன்றிணைவோம் Tamil Nadu thirty percentage to forty percentage ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அந்த இலக்கை அடையணும் அப்படின்னு தலைவர் வேண்டுதல் விடுத்தாரு. அதுல வந்துகிட்டே இருக்க போகும்போது இந்த ஓடிபி பிரச்சனை வந்தது. இடத்துல வந்து ஓடிபி வாங்குறது முறையா? அதே மாதிரி சில இடத்துல ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க. இப்ப தவெக ஓடிபி வாங்குறான், அதுல எந்த சிக்கல் வரல. நம்ம சில இடத்துல ஆதார் கார்டு வாங்கியிருக்காங்க, ஆதார் கார்டு நம்பர் வாங்கியிருக்காங்க, அதனால சிக்கல் வருது. நம்ம வழக்கறிஞர் டீம் வந்து கலைஞர் இருந்த காலத்திலேயே இந்த வழக்கறிஞர் அணின்னா மிகச்சிறந்த அணின்னு சொல்லுவாங்க, எந்த தோல்வியும் அடையாத அணி மாதிரி இருந்தது. இன்னைக்கு ஒரு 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 திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்துறோம். அதுக்கு முன்னால ஓடிபி வாங்குறது வந்து என்ன சட்டப்படி என்ன பிரச்சனை வரும், இல்ல ஆதார் கார்டு வாங்கினா சட்டப்படி பிரச்சனை வாங்க வரும் அப்படிங்கிறது நமக்கு பேசிக்கு தெரியாதா? இல்லைன்னா ஒரு பத்து நாள் இல்ல ஒரு வாரம் நீங்க இத திட்டத்தை செயல்படுத்த வச்சுட்டு ஏதாவது ஒரு வழக்கறிஞரை வச்சு நீங்க ஒரு கேஸ போடுங்க. கேஸ போட்டு கோர்ட்ல என்ன தீர்ப்பு வருதுன்ட்டு அந்த கோர்ட் ஆர்டரை வச்சுட்டு நீங்க செயல்படுத்தலாம். எல்லாம் அவசரகதி.